திருமண மண்டபத்தில் சிலிண்டர் வெடித்து பதினோரு வயது சிறுமி உயிரிழந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், இந்த விபத்து எப்படி நடந்தது? தற்பொழுது அந்த சிறுமி எப்படி இருக்கிறார்? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் புத்தூர் அருகே உள்ள பரமேஸ்வர மங்கலத்தில் ஏஆர் திருமண மண்டபம் உள்ளது. அங்கு இன்று இரவு நடைபெற்ற திருமண முன்னிட்டு கலர் காகிதங்கள், பலூன்கள் ஆகியவற்றை பாம் செய்து நாலு கிலோ எடையுள்ள கேஸ் ஸ்ப்ரே சிலிண்டர் அமைக்கப்பட்டிருந்தது. திருமணத்துக்கு உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோர் வந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென்று அந்த ஸ்ப்ரே சிலிண்டர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து விபத்து ஏற்பட்டது. விபத்தில் அருகில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த ராஜமிர்ச்ச கிராமத்தை சேர்ந்த பதினோரு வயது சிறுமி சாந்தினி படுகாயம் அடைந்த நிலையில் அவரை உறவினர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார். அந்த சிறுமிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அந்த சிறுமி பரிதாபமாக மரணமடைந்தார். விபத்து பற்றி தகவல் அறிந்த அங்கு சென்ற புத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். திருமண வீட்டில் நடைபெற்ற இந்த துயர சம்பவம் திருமணத்துக்கு வந்திருந்த உறவினர்கள், நண்பர்கள் ஆகிய ஆகியோரை கண்கலங்க செய்துள்ளது. நன்றி சார்.
திருமண மண்டபத்தில் சிலிண்டர் வெடித்து சிறுமி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.